So hello guys, welcome to 2025.
Got spirit, yes we do. We got spirit. How about you? What, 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 what? What, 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 what?
So guys, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா அது NSS vlog தான். இந்த வீடியோ எடுத்து அரௌண்ட் ஒரு 2 வருஷம் ஆகுது. ஏன் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணல அப்படின்னா வந்து சில பல விஷயத்தினால தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து காலேஜ் சம்மந்தப்பட்டதுனால உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு. அதனால தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணப்போ இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. கொஞ்சம் பண்ண நினச்சேன், அது இவ்வளோ தூரம் தள்ளி வரும்னு யாருக்கு தெரியும். பட் GTA 6க்கு முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். ஓகே சரி ஃபைன். இந்த சீரீஸ்ல நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, தமிழில் யாருமே இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணலை. எல்லாருமே NSS vlog தான் போட்டிருக்காங்க ஒரு ஒரு நாள். பட் நாங்கள் 7 நாள் தங்கி அந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணோம், என்னென்னலாம் கற்றுக்கணும், எல்லா வீடியோ எல்லாச்சும் எல்லா விஷயமும் என்ன சொல்கிறாங்க,
அவர் பேசுறது கொஞ்ச நேரத்துல அவரே மறந்துடுறாரு.
நாங்கள் என்னென்னலாம் பண்ணோன்றத அந்த 7 நாளில் இந்த 7 சீரீஸாக பார்க்க போகிறீங்க. ஸோ நீ யோசிக்கலாம், ஏன் இவன் சம்மந்தம் இல்லாமல் வீட்டுக்குள்ளே கண்ணாடி போட்டிருக்கான் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து எனக்கு கண்ணு வாங்கிக்கிச்சு. ஸோ அதனால தான் வந்து கண்ணாடி போட்டு கொண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கு நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாரும் பாருங்க, சந்தோஷமா இருங்க. ஆரம்பிக்கலாமா?
Hi guys, welcome back to my channel. So நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன காட்ட போகிறோம் அப்படின்னா வந்து, ஸோ நாங்கள் ஒரு ஃப்ரம் காலேஜ் ஃப்ரம் SRM வள்ளியம்மையிலேருந்து நாங்கள் வந்து ஒரு NSS event போக போகிறோம். இந்த ஈவெண்ட் வந்து ஒரு 7 days camp ஒரு பாய்ஸ்க்கு வந்து நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி, கேர்ள்ஸ்லாம் வந்து போயிட்டு போயிட்டு வருவாங்க. ஸோ அண்ட் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஆக்சுவலாக வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து, இருளர் மக்கள் வந்து அந்த ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, பெரிய புத்தேரின்ற இடத்துல. ஸோ அவங்களுக்காக வந்து வீடு வந்து ரெனோவேட் பண்ணி தர போகிறோம். ஸோ இதுதான் வந்து நீங்கள் ஒரு சீரீஸாக ஒரு 3 வீடியோவாக போடலான்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ இந்த 7 நாள் நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோம், என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு இந்த vlogல காட்டுறேன். சரி ஓகே, நம்ம காலேஜ் கிட்ட வந்தாச்சு. உள்ளே போயிட்டு நாங்கள் எங்கெல்லாம் என்ன வேணால் பண்ண போகிறோம், எப்படி போகிறோம், என்னென்ன ஒர்க்லாம் நடக்க போகுது அப்படின்றத நான் இந்த vlogல ஃபுல்லாக காட்ட போகிறேன். Okay, bye bye. வந்து என்ட்ரி ஆயாச்சு. அண்ட் இப்போ நம்ம செகண்ட் திங் என்ன பண்ண போகிறோம், போய் டிஷர்ட்ஸ் மாற்றிட்டு வந்துடுவோம். டிஷர்ட் மாற்றிட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு காட்டுறேன்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் இயர் பிளாக் வந்தாச்சு. ஐயோ, இங்கே வீடியோலாம் எடுக்கக்கூடாது, நான் திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் வந்து எங்கே இருந்தோம், ஃபஸ்ட் இயர்ஸ் இங்கே தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் அந்த பில்டிங், அந்த 11 மாடி பில்டிங் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பில்டிங் தான் நாங்கள் இப்போ இங்கே கரண்ட்டில் இருக்கோம். ஸோ இன்னும் கிளம்பல, பஸ் ஏறிட்டு உங்களுக்கு நான் போய் பார்க்குறேன். Okay, bye bye. T-shirts change பண்ணியாச்சு. ஸோ இதுதான் எங்கள் காலேஜ். அது வந்து யூனிவர்சிட்டி, அது வந்து பார்க்கக்கூடாது. இதுதான் வள்ளியம்மை. ஆமாம், நீங்கள் வந்து நினச்சிருக்கலாம் யூனிவர்சிட்டி சி வள்ளியம்மை பசங்களாம் வந்து சி எஸ்ஆர்எம் படிச்சா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாருங்க, இதான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் காரிடர். நாங்கள் படித்தது எந்த பிளாக் தெரியுமா? அதோ இருக்கு பாருங்க, அது அந்த பிளாக் தான். அதை காட்டி தான் ஏமாத்தாங்க எங்களை. அதை நம்பி தான் வந்தோம். அதுதான். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போக போகிறோம் அடுத்தது? பஸ்ஸுக்கு தான். பஸ்ஸுக்கு போயிட்டு கொஞ்சம் பொருள்லாம் இல்லை இங்கேருந்து அங்கே ஏற்ற வேண்டியது இருக்குது. அதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு உங்களை வந்து நான் பஸ்ஸில் சந்திக்கிறேன். ஓகேவா? ஓகே, எங்கள் காலேஜோட வியூ காட்டுறேன். இதோ அந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம் நாங்கள். இங்கே மேலே இருந்து பாருங்க, இங்கேருந்து ஒரு வியூ.
கீழே
இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ரெண்டு பேரும் வீல் இருக்கு.
இது காலேஜ்.
ஓகே,
ஹாய் பாய் சொன்னாரும் சக்தி, ஹாய் காட்டு, ஹாய். சரி, நாங்கள் இதுக்கப்புறம் போய் பஸ்ஸில் பார்க்குறேன். டாடா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் செகண்ட் இயர் போயிட்டு இருந்தால, செகண்ட் இயர் ஃபோர்த் செம் போயிட்டு இருக்கிறதுனால வந்து நாங்கள் ஃபஸ்ட் இயர் படித்த பிளாக் இதுதான் வந்து எங்கள் first year class room. So இது கொஞ்சம் பார்த்தோன்னே கொஞ்சம் மெமரிஸ் அதெல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் உள்ள நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்கு. This first years memory அப்படின்னு. இதோ அங்கே ஒரு கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா? எஸ், நாங்கள் வந்து இதுக்கு மேலே மொட்டை மாடி இருக்கு. இங்கே பாருங்க,
ஓட்டையே இருக்கு. நம்ம கிளாஸே
இதுக்கு நடுவில் ஒரு ஓட்டையே இருக்கு. நம்ம வெளில இருந்து கூட வந்து உள்ள இருந்து இதை விட்டுக்கிட்டு அனுப்பலாம், இல்லையா? இது கூட பண்ணலாம். ஸோ இதான் வந்து எங்கள் ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ். கடைசி பெஞ்ச். நான் எப்பவுமே கடைசி பெஞ்ச் தான். அது ஒர்க்கு பார்த்தீங்களா, ஒரு பெஞ்ச் அங்கே தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு memory. So this first year எங்கள் ரூமு எனக்கு நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது இங்கே வந்து போகும்போது. சரி ரைட்டு,
யாருக்குமே எதுவுமே தெரியாது. உங்களுக்கு எப்படிதான் உனக்கு புரியும்.
மேபி நாங்கள் அடுத்தது வந்து பெரிய பொத்தேரி அங்கே தான் வந்து அந்த இடத்துக்கு போகிறோம். செங்கம் தானே சக்தி இந்த இடம்?
சென்னை
சென்னேரி அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். சரி ஓகே, அவங்களை போயிட்டு காட்டுறேன்.
கீழே கிடையாது, கீழே பேசுங்க. பேனரா
எங்க வாங்கலாம்டா?
யூபில
ஸோ ஃபைனலி அட்ரன்ஸ் எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் வந்து பஸ்ஸில் ஏறி நாங்கள் போய் உட்கார போகிறோம்.
அதான் எடுத்தாச்சு. அண்ட் இந்த காலேஜில் கிளம்பி பெரிய பொத்தேரி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஸோ பெரிய பொத்தேரின்றது வந்து சென்னேரின்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வந்து அந்த ரெனோவேட் பண்ணி தர போகிறோம் வீடு. ஸோ எங்கள் நாங்கள் சைட்லேருந்து மொத்தம் ஒரு 50 பேர்கிட்ட போகிறோம். போயிட்டு இந்த 7 நாள் நாங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு ஃபுல் வீடியோலாம் காட்ட போகிறேன். சரி ஓகே, நான் உனக்கு அங்கே ஏறி போயிட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். கொஞ்சம் மண்டே காய் வந்தேன்.
டோலியில மட்டும் தூக்கம் இல்ல, 50 கிலோ டோலி. ஐயோ, 30 கிலோ தான் இருக்கு, 50 கிலோலாம் ஒன்றும் இல்லை. இல்ல வெறுங்கிறது தானே போறேன்.
இருங்க, ஃபோன் எடுத்துன்னு வர வரேன். ஸோ அம்மா எஸ் vlog தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலி வந்து இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து நாங்கள் தங்க போகிறோம். அண்ட் வந்து எந்த இடத்துல வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுக்க போகிறோம்னு தெரியல. நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது பார்க்கலாம். வந்து நாங்கள் தங்க போகிறோம். ஸோ அதுக்காக நாங்கள் உள்ளே வந்தாச்சு. எங்களுக்கு ஃபுட் வந்து நாங்கள் எங்களுக்காக 7 நாள் நாங்கள் பாய்ஸ் இங்கே தான் தங்க போகிறதுனால வந்து எங்களுக்கு ஃபுட் வந்து நாங்களே தான் செஞ்சு சாப்பிடணும். அதில் வந்து ஒரு செஃப் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த உள்ள எங்களுக்காக ஏதோ இந்த சாமான் இதெல்லாம் வந்துருக்கு. ஸோ இந்த பாருங்க. ஸோ குக் பண்ணணும், அதுக்கு செஃப் வர போகிறாங்க எங்களுக்கு. அண்ட் வந்து இந்த பொருள்லாம் வந்துருக்கு. ஸோ கைஸ் ஃபைனலி வந்தாச்சு. இனிமேல் தான் வெயிட்டான தரமான சம்பவம்லாம் இருக்குது. நாங்கள்லாம் வந்து இது எப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு இன்டீரியர் ஒரு கிராமத்தில் இருக்கோம். சரி, நான் உங்களுக்கு அடுத்தது என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு காட்டுறேன். ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா வந்து இடத்துக்குள்ள வந்தாச்சு. இதை வந்து கரெக்டாக இது இடம் இதெல்லாம் ஃபோன் பேசியிருக்காங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து சென்னேரி, இந்த இடம் வந்து சென்னேரின்ற ஒரு கிராமம், அதுக்குள்ளே தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இங்கே இருக்க சில வீட்டில் வந்து ரெனோவேட் பண்ணி போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஓலை வீடாக இருக்கிறதுல வந்து கொஞ்சம் ஓட்டு வீடாகும். அடுத்தது வந்து நிறைய பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் இந்த ஃபுல் vlogல நீங்கள் பார்ப்பீங்க. அண்டு இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து சைட் சீயிங்காக தான் வந்திருக்கோம். என்னென்ன இடம் என்னென்னலாம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் 4 வீடு 4 டாய்லெட் வந்து ரெனோவேட் பண்ணி தரப்போகிறோம். ஸோ மொத்தமாக 50 பேர். அண்டு அவங்க வந்து எங்களோட சீனியர் அக்கா ராஜசுந்தரி அக்கா. இது வந்து நம்ம ஃப்ரெண்டு நம்ம சுந்தரு. சரி ஓகே. சரி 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 இதாங்க. சரி இங்கே வந்து நாங்கள் முன்னாடி இங்கே கொஞ்சம் சொந்தக்காரங்க இருக்காங்களாம். சரி போய் பேசிட்டு வந்துடுவோம். ஓகே. ஏய் வாடா வாடா வா பேசுவோம் வா. நாங்கள் போயிட்டு இங்கே இருக்க கொஞ்சம் மக்களோட கொஞ்சம் உறவாட போகிறோம். எப்படி இருக்குன்னு பேசி அவங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு கேட்க போகிறோம். சரி பேசிட்டு வருவோம்.
அக்கான்னு கூப்பிட்டா வருவாங்க.
என்ன
அந்த பொண்ணு ஃப்ரெண்டுக்குலாம்
ஐயோ
எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே.
தெரியல, நல்லா இருக்குல்ல, ரோஸ் அழகா இருக்கு.
இல்லடா, இது போன வாட்டி நம்ம ரெனோவேட் பண்ண வீடு.
அப்படியா? Okay okay. இது வந்து நாங்கள் சீனியர், போன வாட்டி நாங்கள் இவங்க சீனியர். என்னது வரேஷ் வரேஷ்.
வளர்ற.
போன வாட்டி இது வந்து எங்கள் NSS.
ஏய், இதுக்கு முன்னாடி இவங்க இது கட்டியிருக்காங்க. பட் ஆனா வீடு அதுதான்.
Okay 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 okay. இந்த வீடு தான் வந்து நாங்கள் எங்கள் காலேஜ்லேருந்து இவங்க வந்து செகண்ட் இயராக இருக்கும் போது கட்டின வீடு வந்து இந்த வீடு தான். ரெனோவேட் பண்ணீங்களா? வீடு கட்டி கொடுத்தீங்களா? ரெனோவேட் பண்ணீங்க. ரெனோவேட் பண்ண வீடு இந்த வீடு தான். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். அதான் இதுலேயே நீங்கள் இங்கே போட்டிருக்கு. ஐயோ நீங்கள் துணி வேற காய போட்டிருக்காங்க, இங்கே போட்டிருக்கு பாருங்க. ஓகே ஓகே ரைட்டு. அவங்க வீட்டில் யாராவது பேசலான்னு பார்த்தோம், அவங்க ஆள் இல்லை. ஸோ இது ஒரு வருஷம் இருங்க, இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து இப்போ செகண்ட் இயர். எங்களுக்கு முன்னாடி போன பேட்ச் வந்து சீனியர் வந்து இங்கே இதே இடத்துக்கு வந்து நிறைய வீடு வேறு வீட்டில் ரெனோவேட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் போன வாட்டி என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்கலாம். சரி சொல்லுங்கக்கா.
போன வாட்டி வந்து நாங்கள் மொத்தம் 4 வீடு ரெனோவேட் பண்ணோம்.
ம் ஓகே
அண்ட் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமும் பண்ணோம். செம்ம ஜாலியாக இருக்கும். அண்டு அந்த 7 டேஸ் ஒர்க் பண்ணது எல்லாமே அந்த ஃபைனல் டேல அந்த பீப்புள் கொடுக்குற ஃபீட்பேக் வந்து நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
Okay okay okay. கொடுத்த காசு கூறடா கொய்யால. இந்த அக்கா சூப்பராக சொன்னாங்க. ஓகே இதே மாதிரி நாங்களும் இந்த வாட்டி வந்து நிறைய 4 வீடு தானே இந்த வாட்டியும் 4 வீடு 4 டாய்லெட்டா?
இந்த வாட்டி ஒரு வீடு 5 டாய்லெட்டா ரெனோவேஷன் அது சேஞ்ச் ஆகும் இன்னும்.
ஒரு வீடா? அப்படியா? சரி ஓகே ஓகே. சரி பார்ப்போம். அடுத்தது உங்களுக்கு வந்து இங்கே மொத்தமே 4 தெரு தான் இருக்கா?
ம்
மொத்தமே 4 தெரு தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இங்கே ஒரு 1000 அவ்வளோதான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே இருக்க மக்களோட நம்ம இந்த 7 நாள் சேர்ந்து வாழ போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த ஒரு சீரீஸ் மாதிரி காட்ட போகிறேன். சரி போகலாம்.
போன வருஷம் 4 வீடு தான் நம்ம ரெடி பண்ணோம்.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த ஊர் வந்து சுற்றி மலை, நடுவில் கிராமம்.
அப்படியா?
ம்
சொல்லுங்க சொல்லுங்க, நார்மலாக சொல்லுங்க. அப்புறம்
அதான் சுற்றி மலை இருக்கும், நடுவில் மட்டும் கிராமம்.
ஓகே
அண்ட் இந்த ஒரு தான் தண்ணின்னு பார்த்தா இது மட்டும்தான்.
ஓகே.
ம் ஆமாம்,
இதான் உங்களுக்கு மெயின் சோர்ஸா? இங்கேருந்து தண்ணி போகுமா? இங்கே வாழ்றவங்க எல்லாருமே இருளர் மக்களா இல்லை நார்மலா? இருளர் மக்கள் தான்.
இருளர் எல்லாருமே இருளர்.
ஓகே.
இப்போதான் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனே படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ ஓகே.
ஸ்கூல்ஸ்லாம் கிடையாது, ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தள்ளி தான் போகணும் ஸ்கூல்ஸ் கூட.
ஓ ஓகே.
இங்கே இருக்கிற எல்லா வீடுமே வந்து ஏதோ ஒரு ஸ்கீமால ரெனோவேட் பண்ணது, பில்ட் பண்ணது, அந்த மாதிரி தான்.
ம் சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க.
அதாவது இதை நீங்க உருட்டி வச்சோன்னா அந்த நாய் அதை எடுத்துக்கணும். அந்த கேமரா கீழே வச்சுட்டு.
இங்கே இருக்கிற எல்லா வீடுமே வந்து ஏதோ ஒரு ஸ்கீம்னால ரெனோவேட் பண்ணது அண்ட் பில்ட் பண்ணது தான். மோஸ்ட்டாக எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்லை. அண்ட் வள்ளியம்மை பசங்க நாங்கள் வந்து இதை இந்த கிராமத்தை தத்தெடுத்து செய்கிற மாதிரி செஞ்சுட்ருக்கோம்.
எஸ், எங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் காலேஜ் நினச்சா. ஆனால் வந்து இது எக்ஸ்ட்ரா. ஆனால் நீங்கள் காலேஜ் ஸ்டடி வைஸ் போனீங்க அப்படின்னா வந்து வள்ளியம்மை வந்து ஒரு அது ஒரு நல்ல காலேஜ் தான். ஆனால் காலேஜ் பற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். எஸ்ஆர்எம்ல படித்தா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்துடாதீங்க. நாங்களும் அப்படி தான் நினச்சிருந்தோம். அது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, இது எஸ்ஆர்எம் வள்ளியம்மை.
அது
ஓகே, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
பட் அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரைட், யூஸ் பண்ணிக்கலாம்.
அங்கே இருக்கிறதால நமக்கு யூனிவர்சிட்டி படிக்கிற ஃபீல் இருக்கும்.
ஆமாம், லைட்டா, ஆனால் ரொம்பலாம் இருக்காது. அது அங்கே இருக்கிற எப்படி சொல்றது, நீங்கள் வந்து நினைக்கலாம் எஸ்ஆர்எம் பசங்களாம் ஜாலியாக இருப்பாங்க, இதுவே கிடையாது. அப்படின்ற பாப்பஸ் அல்ல எஸ்ஆர்எம் படிக்கிறீங்கன்னா அது வந்து அப்படி யூனிவர்சிட்டி பக்கமாக போயிடுங்க. இது வள்ளியம்மை அடக்க ஒடுக்கமாக இருந்தீங்கன்னா அதான் வந்து. ஸோ இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு ஏரி இருக்குது. அந்த அக்கா சொன்னது தான், சுற்றி மலை, நடுவில் வந்து ஒரு ஏரி.
குட்டியா ஒரு ஏரியா பெருசாக தானடா இருக்கு.
அதனால வந்து இங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அடுத்தது வந்து நம்ம அந்த இடத்துக்கு போவோம். ஓகே, வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை. வாங்க வாங்க வாங்க.
நாங்க வீட்டுல வரலாமா?
வரலாம் வரலாம், பிரச்சனைலாம் இல்லை. ஸோ இப்போ போயிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது இப்போது வீட்டில் அதெல்லாம் பார்க்க தான் வந்தோம். ஆனால் எல்லாரும் வந்தாங்க. சும்மா அப்படியே போயிட்டு ஜாலியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். ஓகே, டாடா. இந்த வீட்டு இந்த அண்ணா வந்து நம்மளுக்காக வந்து டீ போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்லு, சொல்லு சொல்லு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, எங்க சாரு கூட போட்டு கொடுக்கல. ஆனா இந்த நாங்க வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் தான் கொடுத்தாரு.
கொத்தாரு
இருந்தாலும் நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளா வந்து தொடர்ந்து நம்மளுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
அவர் அன்லிமிடெட், நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம். ஆனா என்ன, நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோ, மற்றவங்களுக்கு இருக்காது.
ரொம்ப நன்றி அண்ணன்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.